ஃபர்ஸ்ட் லைன் நேயர்களுக்கு வணக்கம். என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காலையிலே அதிரடி தாக்குதல் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு பார்க்குறோம். அதாவது பதிலடியே இல்லாமல் இஸ்ரேலை வந்து பொளந்து கட்டிகிட்டு இருக்கு ஈரான் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இஸ்ரேல் மிகப்பெரிய ஒரு மாய பிம்பமாக காட்டி கொண்டிருந்தது. அதுக்கு வந்து நம்ம ஊரில் ஒரு கதை சொல்லுவாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திரா பார்டரில், அது நிறையா இடத்துல கம்பேர் பண்ணி சொல்லுவாங்க. எப்படின்னா, ஆந்திரா பார்டரில் அந்த காலத்தில் மாட்டு வண்டியில் போகிறவங்கட்டெல்லாம் ஒருத்தன் வந்து கருப்பு போர்வை ஒன்று இருக்கும். மலையூர் மம்பட்டியான் படம் பார்த்தவங்களுக்கு தெரியும். கருப்பு போர்வை, சைடில் வந்து ரெட்டு கோடாக இருக்கும். அதை அப்படி போத்திட்டான்னா பெரிய ரவுடி. அந்த காலத்தில் பெரிய மீசை தாடி வச்சுருப்பாங்க. அதை அப்படி போத்திட்டு வந்தான்னா மலையூர் மம்பட்டியான் படத்தில் பார்த்தீங்கன்னா மலையூர் மம்பட்டியான் அப்படி தான் வருவான். பல ரவுடிகள் அந்த காலத்தில் அந்த போர்வையை போத்திட்டு தான் வருவாங்க. ட்ரெஸ் சட்டையெல்லாம் போட மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்க மாதிரி ஒரு ரவுடி உட்காந்துருக்கான் ஒரு கல் மேலே. போகிற வர நூற்றுக்கணக்கான மாட்டு வண்டிகள் இங்கேருந்து ஆந்திராவுக்கு வந்து பொருட்களை ஏற்றிட்டு போகும் அப்படின்வாங்க. ஏற்றிட்டு போகும்போது அவனுக்கு 10 காசு, ஒரு காசு, 5 காசுன்னு சொல்லி மாமூல் கொடுத்துட்டு கொண்டு போய் அவனை முன்னாடி வச்சுட்டு போயிடணும். ஸோ இப்படி வழக்கமாக இருக்கும்போது ஒரு நாள் ஒரு இளைஞன் வரான் அவங்க தாத்தாவோட சேர்ந்து. வரும்போது, எதுக்கு தாத்தா இவனுக்கு போய் காசு கொடுக்குறீங்க அப்படின்னா, அவன் பெரிய ரவுடிடா தம்பி. ஏன்னா அவன் வந்து என்ன பண்ணான்னா அப்படியே முறைச்சிக்கிட்டு மீசை பெரிய மீசை வச்சுக்கிட்டு அப்படியே உட்காந்துருக்கான். எந்திரிக்கிறது இல்லை, ஒன்றும் இல்லை, அப்படியே உட்காந்துருக்கான். சரி, இவனுக்கு பயந்து ஏன் தாத்தா அப்படி பண்ணுறீங்கன்னா அன்னைக்கு விட்டுறான். இன்னொரு நாள் போகும்போது, ஒரு நிமிஷம் தாத்தா வண்டியை நிறுத்து அப்படின்ட்டு என்ன பண்ணுறான்னா, நேராக போய் இவன் என்ன ரவுடி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த துண்டை உருவி பார்த்தா அவனுக்கு 2 காலும் கிடையாது. இவ்வளோ நாள் ஏமாற்றி மீசையை மட்டும் பெருசாக வச்சு அந்த போர்வையை பொத்திட்டு உட்காந்துட்டு மாமூல் வாங்கிட்டு இருந்திருக்கான். வருஷ கணக்காக எல்லாரும் பயந்து கொண்டு பெரிய ரவுடின்னு எவனோ கிளப்பி விட்டுருக்கான். அதை அப்படியே எல்லாரும் ஃபாலோ பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கதை இருக்கும். அந்த மாதிரி என்னென்னா, இவ்வளோ நாள் ரவுடின்ற மாதிரி பெரிய இது மாதிரி வந்துட்டு இப்போ அமெரிக்காவின் அடியாளாக செயல்பட்ட இஸ்ரேல் என்ன ஆகிறான்னா மரண அடி வாங்கிட்டு இருக்கான். எந்த ஒரு சாதாரண நாடு கூட, இப்போ பாகிஸ்தான் கூட எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட இவ்வளோ அடி வாங்க மாட்டான். ஏதோ 4 அடி திருப்பி கொடுக்குற அளவுக்கு இருக்கான். ஒன்றுமே அவன் வறுமையில் வாரினா கூட. ஸோ இந்த மாதிரி வந்து பல நாடுகள், பல சின்ன சின்ன நாடுகள் எடுத்துட்டால் கூட, இப்போ இலங்கை எடுத்துட்டிங்கன்னா கூட, இலங்கை அவ்வளோ சீக்கிரம் தாக்குனா கூட ஏதோ 4 பதிலடி கொடுப்பான். ஆனால் இந்த இஸ்ரேல் வாங்கின மரண அடி இன்னைக்கு காலையில் வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னு பண்ணிட்டோன்னா, ஏற்கனவே வந்து கமேனியை வந்து ட்ரம்ப் வந்து என்ன பண்ணார்னா, நீ வந்து சரணடையணும் அப்படின்னாரு. கமேனி சொல்லிட்டாப்லையோ, நான் உயிருக்கே பயப்படல, இந்த உடம்பு என்னையா பெரிய இது, போனால் போயிட்டு போகுது, வா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் இஸ்ரேல் மக்களுக்கு இறுதி எச்சரிக்கை விட்டார். உங்களுக்கு இன்னை மன்னிப்பே கிடையாது, உங்களை இன்னி இரக்கமே உங்களுக்கு காட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லி நேற்று வந்து ஒரு மருத்துவமனையில் வந்து சுரக்கா அப்படின்ற மருத்துவமனையில் பெரிய அட்டாக் பண்ணாங்க முதல் முறையாக. இதுக்கு வந்து யூரோப்பியன் யூனியன் ஃபுல்லாக கொந்தளிச்சான். அப்போ தான் சொன்னாங்க, ஏண்டா இப்போ இது காசால மருத்துவமனையாக பார்த்து காலி பண்ணிட்டு கேட்டால் ஹமாஸ் ஒளிஞ்சிருக்கான், அடியில் ஒளிஞ்சிருக்கான் ஒளிஞ்சிருக்கான்னு எல்லா மருத்துவமனையும் நாசப்படுத்தினீங்களே. வயதானவர்கள் அட்மிட் ஆயிருந்தானே, நோயாளிகள் அட்மிட் ஆயிருந்தாங்க, குழந்தை அட்மிட் ஆயிருந்தது, பெண்கள் எல்லாத்தையும் நாசக்காடு படுத்துனீங்களே. அப்போ எவனுமே வாயை திறக்கலை.
எந்த நாடுமே கேள்வி கேட்கல. இன்றைக்கி வந்து சுராக்கா அப்படின்ற ஒரு மருத்துவமனை மீது தாக்குதல் நடத்தினதுக்கு எல்லாரும் பொத்துக்கிட்டு வரான். இது தெற்கு இஸ்ரேலில் இருக்குது. அந்த தெற்கு இஸ்ரேல் நகரத்தில் இன்றைக்கி காலையில் வந்து அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி தாக்குதல் என்ன தொடர்ந்துருக்கு கரண்ட்டில் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, செஜில் அப்படின்ற ஒரு அதிபயங்கர ஏவுகணையை முதல் முறையாக ஈரான் ஏவி இருக்கிறது. இது ஏற்கனவே எச்சரிக்கப்பட்ட, ஏற்கனவே ஃபட்டா 1 அப்படின்ற ஏவுகணை வந்து அதிநவீன ஏவுகணைகளை அவர்கள் ஏவி இருந்தாலும் அது வந்து ஒரு 1500லேருந்து 2000 கிலோமீட்டர் போகக்கூடியது. ஏன்னா இஸ்ரேல் கிட்டத்தட்ட 2000 கிலோமீட்டர் இருக்குது. இஸ்ரேலோட இன்னொரு பகுதி வந்து 2200 கிலோமீட்டர் வரைக்கும் தாக்குதல் நடத்திருக்கு ஈரான். இது ஃபட்டா 1 ஏவுகணை வைத்து மட்டும். இது வந்து ஈரானோட தயாரிப்பு. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏவுகணைகள் தயாரிப்பில் இந்தியாவும் அவர்களுக்கு உதவி செஞ்சுருக்கு, ரஷ்யா செஞ்சுருக்கு, சைனா செஞ்சுருக்கு. இந்த 3 டெக்னாலஜி வச்சு தான் அவன் வந்து அதை தயாரித்திருக்கிறார்கள் ஈரான். ஸோ வந்து இப்போ வந்து இந்தியா வந்து இப்போ இஸ்ரேலுக்கு ஆதரிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்றது வேறு விஷயம். ஸோ இப்போ இந்த ஏவுகணை தாக்குதலில் இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா சஜில்ன்ற ஏவுகணை இன்னைக்கு காலையில் முதல் தாக்கி, இது அதிபயங்கரமான அதிக வெடிபொருட்களை தாங்கி கொண்டு கிட்டத்தட்ட 2000 கிலோமீட்டருக்கு மேலே அசால்ட்டாக 2500 கிலோமீட்டர் வரை சென்று மிகப்பெரிய தாக்குதலை நடத்தக்கூடிய ஏவுகணை, மிகப்பெரிய சேதங்களை ஏற்படுத்தக்கூடிய ஏவுகணை தான் இந்த செஜில். இந்த செஜில் ஏவுகணை இன்னைக்கு காலையிலேருந்து அடித்து தூவம்சம் பண்ணியிருக்கு இஸ்ரேலை. பார்த்தீங்க அப்படின்னா இந்த இப்போ தெற்கு நகரான ஏற்கனவே வந்து டெல் அவிவ் தலைநகரம், அங்கே போட்டு அடித்து அடியில் ஒரு 3-4 நாளாக மக்கள்லாம் தெரிச்சு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, மெட்ரோ ஸ்டேஷனில் போய் ஒளிஞ்சிருக்காங்க, படுத்திருக்காங்க. பாவமாக இருக்குது இஸ்ரேல் மக்களை. ஏன்னா என்னென்னா ஒரு பாவப்பட்டு தான் மனிதர்களாக பார்த்தால் அவர்கள் பாவமாக தான். ஏன்னா அவருடைய அரசாங்கமும் அவருடைய இந்த அரசியல் கட்சிகளும் இந்த நெதன்யாவும் செய்யக்கூடிய அக்கிரமத்திற்கு அப்பாவி மக்களும் பலியாகிறாங்க, அப்பாவி மக்களும் நாசமாகறாங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இப்படி வந்து என்ன பண்ணாங்கன்னா எல்லோரும் சார சாரையாக ஓடி போய் நேற்று வரைக்கும் நல்லா இருந்தவங்களாம் இன்றைக்கி போய் மெட்ரோ ஸ்டேஷனில் பாயை விரித்து படுத்திருக்கேன். பாய் இந்த பழைய தலைகாணியை விரிச்சிட்டு ஓடி இருக்காங்க. வீட்டை விட்டு ஓடி போய் எல்லாம் மெட்ரோ ஸ்டேஷன் தான் பொந்துக்குள்ளே இருக்கும், எதுக்குள்ளே டனலுக்குள்ளே இருக்கும்ல. அப்போ எந்த ஏவுகணை தாக்குதல் நடத்தினாலும் நம்ம சாக மாட்டோம், உயிர் பொழைச்சிடலான்னு சொல்லி உள்ளே போய் மாட்டிருக்காங்க, உள்ளே போய் படுத்திருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இஸ்ரேல் வந்து இது இருக்குது. இதுக்கிடையில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெத்தன்யாகு பெரிய வீரன் மாதிரி ஒரு 2-3 நாள் ஆளை காணா இங்கேயே ஒளிஞ்சிட்டு திடீர்னு வந்து ஒரு சிதிலமடைந்த கட்டடத்துக்கு முன்னாடி இருந்து இன்னைக்கு காலையில் பேட்டி கொடுக்குறாரு. நமக்கு காலைன்னா அவர் நமக்கு மிட் நைட்லேன்னு வச்சுங்களேன். பேட்டி கொடுக்கும்போதே விழுகுது பின்னாடி பகலில். ஆனால் வந்து அவர் தைரியமாக பேட்டி கொடுக்குறாங்க. ஏன்னா தாக்குதல் அங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் தாண்டி ஒரு பில்டிங் மேலே வருது. அது பேட்டிக்கு இப்போ கேமரா வச்சுருக்கேன். நெதன்யாகு பேட்டி கொடுத்துருக்கும்போது அது பேக் ட்ராப்பில் வெடித்து செதறுது. உடனே இவங்கெல்லாம் வந்து கோடி மீடியா மாதிரி அங்கே இருக்கிறவங்க ஐயோ அப்பான்னு சொல்லி வெடிகுண்டுகள் விழுந்தாலும் தைரியமாக நெதன்யாகு நின்று பேட்டி கொடுக்குறாரு அப்படின்ற மாதிரி ஒரு பில்டப்பு பீலாக விட்டுட்டு அவர்கள் சுற்றிட்டு இருக்காங்க. இருந்தாலும் தொடர் தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கு. இஸ்ரேலும் தாக்குதல் நடத்திட்டு இருக்கு. ஆனால் அது பெரிய அளவில் இம்பேக்டை ஈரானில் ஏற்படுத்தலை அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதற்கிடையில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் இவரை கொல்வதற்கு 2 நாள் திட்டம் போட்டாங்க இல்லையா? யாரை? நம்ம கமேனியை.
ஒன்றும் மண்ணாங்கட்டியும் ஒன்றும் பண்ண முடியல. அவர் எங்கே இருக்காருன்னே தெரியல. அதுக்கப்புறம் இந்த கிளஸ்டர் பாம்பு, அதாவது குறிப்பாக அந்த நிலத்துக்கடியில் போய் தாக்கக்கூடிய இதை வந்து கொண்டு வந்தாங்கன்னா அதை வேறு மாதிரியா அமெரிக்கா வந்து அமெரிக்காவுடைய ஏன்னா ஏவு வாகனத்தின் மூலமாகத்தான் அதை கொண்டு வந்து ஏவ முடியும். அப்போ அமெரிக்கா நேரடியாக போரில் ஈடுபடுறதா தெரிஞ்சு போயிடும். இஸ்ரேல் வந்து அந்த குண்டுகளை தாங்கி செல்லக்கூடிய விமானம் அவர்கள்ட்ட இல்லை. அப்போ அமெரிக்கா இறங்குச்சுன்னா ரஷ்யா இறங்கும். ஸோ இதை சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே வந்து தலைவன் வந்து யார் அப்படின்னா நார்த் கொரியாவுடைய அதிபர் கிம் ஜாங் உன் வந்து என்ன பண்ணியிருக்காப்புல, கிம் ஜாங் உன் வந்து எப்போவுமே இந்த மாதிரி விஷயத்தில் தலையிட்டது இல்லை. ஈரான் இந்த காசாவும் இஸ்ரேல் போர் வருஷக்கணக்காக நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் எந்த வாயும் திறந்ததில்லை. ஆனால் இந்த முறை ஈரானை தாக்கியது வந்து இது வந்து ஒரு கொடூரமான விஷயம். இது வந்து ஒரு நாட்டோட இறையாண்மையை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். எப்படி நீ இன்னொரு நாட்டில் தாக்குதல் நடத்தலாம்? இதில் அமெரிக்கா மட்டும் இறங்குச்சு அப்படின்னா நாங்கள் யாருன்னு காட்டுறோம், நாங்களும் உள்ளே இறங்குவோம் அப்படின்னு சொல்லி அவர் விடுத்திருக்கக்கூடிய மிரட்டல் மேலும் அமெரிக்காவுக்கு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அவர் நினச்சதை செஞ்சுடுவார், அவர் ஒன்றுமே செய்ய முடியாது. எந்த அமைப்பு ஐநாவும் தலையிட முடியாது, மண்ணாங்கட்டியும் தலையிட முடியாது, இதுவும் வந்து அணு ஆயுத ஏஜென்சியும் தலையிட முடியாது. எவனுக்குமே கவலைப்பட மாட்டாப்புல, தூக்கி அடிச்சிடுவாப்புல. ஸோ அவரும் வந்து இப்போ ஈரானுக்கு இப்போ இங்கே வந்து இப்போ டிவியில் பார்த்தீங்கன்னா பல டிவியில் டிபேட்டில் உட்காந்து பல முன்னாள் இராணுவ வீரர்கள்ன்ற பேரில் பலரும் பேசிகிட்டு இருக்காங்க. என்னென்னு அங்கே என்ன நடக்குதுன்னே தெரியாமல் இவங்களா ஒரு கதையை விட்டு கொண்டிருக்கிறார்கள். டிபேட்டுன்ற பேரில் இது போனவங்களாம் உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஈரான் தனிச்சு விடப்பட்டிருக்கு. ஈரானுக்கு எந்த நாடுமே சப்போர்ட் பண்ணல, ஈரான் அழிந்து விடும், வந்து கமேனி கொல்லப்படுவார்னுலாம் பேசிகிட்டு இருக்காங்க உட்காந்து. நேற்று இரவு பார்த்தீங்க அப்படின்னா வடகொரியா முதல் முறையாக அவர்களுடைய நாட்டு பத்திரிகையில் கிம் ஜாங் உன் சொன்னதாக ஒரு தகவலை இந்த தகவலை பதிவு செய்திருக்கிறார்கள். நாங்கள் வந்து அமெரிக்கா மட்டும் இறங்கட்டும், நாங்கள் யாருங்க, நாங்கள் வந்து நாங்களும் உள்ளே இறங்குவோன்ற ரேஞ்சுக்கு சொன்னோன்னே இது மிகப்பெரிய இதாக இருக்குது. சூழலை பார்த்து கொண்டு 7வது நாள் அமெரிக்காவோட ரியாக்ஷனை பார்த்து தான் அதிபர் புத்தின் வந்து அதை சொல்லியிருக்காரு. அமெரிக்காவுக்கு இங்கே வேலை இல்லை, ரெண்டு நாடுகள் சண்டை போடுதுன்னா அவர்கள் முட்டி மோதிக்கிறட்டும், ரெண்டா நீங்கள் வந்து உள்ளே வரக்கூடாது, அமெரிக்கா உள்ளே வந்தால் ரஷ்யா வந்து பார்த்து கொண்டு சும்மா இருக்காது, இது தேவையில்லாத வேலை அப்படின்ற எச்சரிக்கை இப்போ கொடுத்துருக்கா. இப்போது இஸ்ரேலின் தெற்கு நகரான பீர் ஷபா அப்படின்ற நகரத்தில், இது ஃபுல்லாக மக்கள் நெருக்கமாக வாழக்கூடிய நகரத்துலேயும் அடி போட்டு பொழந்திருக்கு ஈரான் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்ற அச்சத்தில் தான் எல்லோரும் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.